இங்கே வா, இந்த பென்சிலை பிடிக்கிறதுக்கு என்ன வேணும்? 5 விரல் வேணும். ஓகே, அதில் என்ன பாட்டி எப்படி பிடிச்சி எழுதுறேங்கிறத பாத்தியா? இப்படி பிடிச்சி எழுதுறேன். இப்போ இந்த விரலும் இந்த விரலும் அழுத்தி எழுதுகிறோம், கை வேணும். அதுக்கு மேலே இந்த மற்ற 3 விரலும் என்ன எழுதுகிறோங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படின்னு ஒன்று. பாட்டி எனக்கு ஒன்றுமே புரியல, புரியிறாப்புல சொல்லுங்களேன். இல்லைப்பா, இப்போ இந்த பென்சில் வச்சு நான் ராமநாமம் எழுதலாம், இல்லை உன்னுடைய கதையை எழுதலாம், எதை வேணால் எழுதலாம். இதுக்கு இங்கே வேலை பார்க்கணும். மண்டையில் நம்ம என்ன எழுதுகிறோங்கிறது மூளை வேலை செய்யணும். அது கை மூலமாக. அது வந்து கடவுள்னு வச்சுக்கோயேன். இந்த கடவுள் நமக்கு மூளையில் நல்ல விஷயங்களை கொடுத்து நீ அதை எழுதுன்னு சொல்லும் பொழுது மூளை கைக்கு சொல்லி கை விரல்களுக்கு சொல்லி இந்த பென்சில் எழுதப்படுறது. 2 விஷயம் ஆச்சா? பென்சிலால் எழுதுகிறோம், பேப்பரில் எழுதுகிறோம், அதுக்கு மேலே இது வந்து இந்த கை மூளையெல்லாம் சரி சொல்லியாச்சு. இது என்ன? This is an eraser. ஏய், பட்டிக்காட்டு பக்கத்தில் அழி லப்பர் அப்படின்னு குழந்தைங்க, ரப்பர், இது ரப்பர் மரத்துலேருந்து பால் எடுத்து செய்யறது. இது வந்து நம்ம பென்சிலில் எது எழுதினாலும் அழிச்சிடும். ஆமாம், நம்ம தப்பு பண்ணிட்டோம்னாக்கா அது இரேஸ் பண்ணிவிட்டு அது மேலே எழுதிடலாம். அதே தான் வாழ்க்கையில் நாம் செய்கிற தவறுகளை கண்டிப்பாக அழிச்சிட்டு அதுக்கு மேலே நாம் எழுதும் பொழுது நமக்கு ஒரு தெளிவு வரும். ஆமாம், எல்லாரும் தப்பு பண்ணுறோம், ஆனால் தப்பு பண்ணதையே நினச்சிக்கிட்டு அந்த தப்பையும் விட்டுட்டு போக வேண்டாம். அதை அழிக்கிறதுக்காக தான் இந்த ரப்பர். ஸோ உனக்கு வாழ்க்கையில் பென்சிலை போல இரு, இந்த ரப்பரை போல தவறுகளை அழிக்க கற்றுக்கொள். இப்போ இந்த பையனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது. பாட்டி சொல்கிறதுல நிஜமாக தானே, பாட்டி சொல் வார்த்தை தப்பு இல்லை அப்படின்னு புரியுது. That's quite interesting. அதுதாங்க இந்த காலத்து குழந்தைங்க பெரியவங்க தமிழில் பேசினா கூட பதில் இங்கிலீஷில் தான் வரும். ஏன்னா அவங்க அதுலேயே ஊறி போயிட்டாங்க. அப்புறம் பாட்டி என்ன சொன்னாங்க, சரி நம்ம இப்படி இதை எழுதிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? என்ன ஆகும்? இந்த கூரை அப்படியே மழுங்கி உள்ளே போயிடும். அப்புறம் என்ன பண்ணணும்? ஷார்ப்னரை வச்சு ஷார்ப் பண்ணணும். இப்படி வச்சு பர், இந்த பென்சிலுக்கு ரொம்ப வலிக்கும் இல்லை அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அவன் பிடிச்சிக்கிட்டான். பாட்டி இது ஒரு இனானிமேட் ஆப்ஜெக்ட், அது மரம், அதுக்கு வலிக்காது, இதுக்கு போய் வலிக்குங்கிறீங்களே. நான் உன்னை என்ன சொன்னேன்? பென்சிலும் நீயும் ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில் நீயும் நிறைய துக்கங்கள், துன்பங்கள், சோதனைகள் இதெல்லாம் உனக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும்? கூர்மையாகணும். ஷார்ப்பாகிறதில்ல, நிறைய இந்த மரத்தூள் போனால் கூட ஷார்ப்பாகுதில்ல. அதுபோல் கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு சொன்னாங்கல்ல, அது போல தான் நம்ம நாட்டில் இந்த சுதந்திரம் வாங்கியிருக்கோமே, சுலபமாக வாங்கினோமோ? இல்லையே. கண்ணீர் விட்டோ வளர்த்தோம், சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் சொல்லியிருப்பார் பாரதியார். இப்போ நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு? அது எனக்கு தெரியும், காந்தி தாத்தா. 1941 அவரை பற்றி அப்படி பாடுவாங்க. மகான் காந்தி மகான், மகான் காந்தி மகான், வாழ்க தியாகியாமே பூலோகம் மீதிலே, மகான் காந்தி மகான், தேசிய சேவா குரு, தெய்வீக பூஜா குரு, ஜெகசேவையே நிறைந்தாய், ஜெகஜோதியாய் நிறைந்தாய், சுக வாழ்வையே மறந்தாய், சுயராஜ்ய வாழ்வை தந்தாய். மகான் காந்தி மகான், மகான் காந்தி மகான். இந்த காந்தி மகானை பற்றி பாடுற பொழுது இன்னும் நமக்கெல்லாம் மேனி சிலிக்கிறது காரணம், அவர் இல்லாட்டா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காது. என்னென்னைக்கும் காந்தியினுடைய பேரை எண்ணி நாம் எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. பாட்டி எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு, எனக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க அப்படின்னா. அப்பா அவன் சொல்கிறான், ஐயோ பென்சிலுக்கு வலிக்காதுன்னு சொன்னேன் அப்படின்னு. பென்சிலுக்கு வலிக்காது, உனக்கு வலிக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு அவர் சுயராஜ்யம் எல்லாம் வாங்கி கொடுத்தார். ஸோ சுதந்திரம்ங்கிறது ஈஸியாக கிடைக்கலப்பா.